Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஆஃபர் கலெக்ஷன்னா நம்ம Sai Texல எல்லா கலெக்ஷனும் நிறைய கலெக்ஷன் மிக்சடா காமிப்போம். அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரியில பியூர் காட்டன் சாரியில இருக்கிற ஒரு த்ரீ கலெக்ஷன்ஸ் மட்டும் நம்ம இன்னைக்கு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த ரெட்டபெட்டா காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் பெட் டிசைன்ல இந்த ரெட்டபெட்டா பார்டர் வச்சு வந்திருக்கும். ஸோ இந்த மாடல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ல இருக்கும். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கோலம் பேட்டர்ன்ல இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு இந்த டாலர் பெட் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க பார்டர். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டைப். ஸோ இந்த த்ரீ டைப்ல வந்து உங்களுக்கு இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இது எல்லாமே ஃபிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதுல நிறைய கலெக்ஷன் எல்லாமே பியூர் காட்டன் சாரி கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Sungudi cotton saree pure cotton சாரீலேயே offer collections தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இன்றைக்கி ஃப்ளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த சாரீ தான் நான் வியர் பண்ணியிருக்கேன். Pure cotton saree, Sungudi cotton சாரீலே உங்களுக்கு ரெட்டா பெட்டா பார்டரில் டாலர் பெட் டிசைன் வச்ச ஒரு சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் கட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த பிஸ்கெட் கலர் ரொம்ப நல்லா அழகாக வியர் பண்ண அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நாம் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வந்து ஒரு த்ரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம Sai Texல வந்து ஆஃபர் கலெக்ஷனில் மிக்சடாக தான் கொண்டு வருவோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா வெறும் பியூர் காட்டன் சாரீ மட்டும் ஒரு த்ரீ கலெக்ஷன்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா five seventy with free shipping. So இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ரெட்டப்பட்டா saree without blouse collection saree five point five metre இருக்கும் saree. Pure cotton material premium குவாலிட்டியில் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். ஸோ அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. நானுமே இந்த சாரீ தான் இப்போ வியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு கோவிலுக்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ணனா கூட இந்த சாரீ வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டப்பெட்டாவில் இந்த டாலர் பெட் டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலர் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மேங்கோ டிசைன்ஸ் போட்டு வந்திருக்கு. ஸோ வந்து ஒரு biscuit colour with dark maroon colour காம்பினேஷனோடு இருக்குது.
சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன் வீடியோவில் காமிச்சிருக்க எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five seventy with free shipping. Green கலரில் இருக்குது பாருங்கள். இந்த டாலர் பெட் டிசைன் வந்து ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். அதுலேயுமே வந்து ரெட்டப்பட்டா பார்டரில் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, கிராண்டான கலெக்ஷன்ஸ். ஸோ அதுலேயுமே நம்ம கொடு கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. Five seventy with free shipping. இந்த சாரீ எல்லாம் நீங்கள் எங்கே போய் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கோல்டன் பார்டரும் ஒரு காப்பர் பார்டரும் வச்சு வந்திருக்கும். இந்த ஜரி பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு காப்பரில் வச்சு வந்திருக்கோங்க. ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதில் வந்து ப்ளவுஸ் இருக்குது. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. நல்லா அழகாக ப்ளவுஸ் நீங்கள் அதுலேயே இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்லீவுக்குமே இந்த பார்டர் வச்சு வந்திருக்கு. வித் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம செகண்ட் பார்க்குற இந்த பேட்டர்ன் ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது இல்லைங்களா? இது வந்து ரொம்ப டிமாண்டிங்காக நம்மக்கிட்டே இருக்கிற ஒரு ஆஷ் கலரில் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கோபுர டிசைனோடு வச்சு கொடுத்துருக்குறோம் பார்டர். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five seventy with free shipping ப்ளவுஸோடு இருக்குங்க. With blouse collections. So video பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாருங்கள் ஆஷ் கலரில் வருது. ஸோ இந்த ப்ளவுஸை நீங்கள் வேறு சாரீக்குமே மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டார்க் ஒயின் கலர், ஒரு மெரூன் கலர், ரொம்ப நல்ல ஒரு டார்க் கலருங்க. ஸோ எல்லாத்துலேயுமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளாட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். Five seventy with free shipping. இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க. நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ரெட்டப்பட்டா பார்டர் வந்து உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் வரும். ஸோ இப்போ வந்து நம்ம காம் பார்த்துட்ருக்கிறது வந்து வித் ப்ளவுஸ். உங்களுக்கு பாருங்கள், இதுதான் blouse. So next third pattern நம்ம பார்க்க போகிறோம். இது கோலம் பேட்டர்னில் வர ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே சுங்குடி காட்டனுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இன்றைக்கி நம்ம பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே pure cotton, pure cotton saree மட்டும்தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து கோலம் டிசைனில் இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வருதுலையே அந்த கலரில் பல்லுவும் ப்ளவுஸுமே வந்துடும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். ஸோ அதில் வந்து கலர்ஸ் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ரேட்டு. நம்ம வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான், பியூர் காட்டனில் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா five seventy with free shipping, free ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னருமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க, சிங்கிள் சாரியுமே. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உடனே வீடியோ வரும், உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும்.
லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர் யாருன்னு பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரேட்டும் இப்போ அதர் ஷாப்ல வந்து என்ன ரேட் கொடுத்துருக்காங்கன்றது முக்கியமா மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது மாதிரி மென்ஷன் பண்ணா புதுசா பாக்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் உங்ககிட்டயுமே நான் சொல்றேன். நம்ம ஏன்னா நம்ம சாய் டெக்ஸ்ல அந்த அளவுக்கு ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். மெட்டீரியலுமே பாத்தீங்கன்னா எந்த காம்ப்ரமைஸுமே இல்லாம ஒரு நம்ம ரேட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ணுங்க எல்லாத்துக்குமே thank you so much. அதுல இருந்து ரெண்டு பேர் வந்து நம்ம லக்கி வின்னரா செலக்ட் பண்ணியிருக்கோம். யாருன்னு பார்க்கலாம். Vasanthi Panneer six two six four, Missus Rajeswari Jacquard five three zero. So இவங்க ரெண்டு பேரும் நம்ம லக்கி வின்னரா செலக்ட் பண்ணியிருக்கிறோம். Congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேரும் ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு அவங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. சாய் டெக்ஸ்ல இருந்து உங்களுக்கு சாரீ சென்ட் பண்ணுவோம்.
பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீக்கோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர், சூப்பரான லக்கி வின்னர் ரெண்டு பேர் நம்ம வந்து இந்த வீடியோலையுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, ஆஃபர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கோபுர பேட்டர்னில் இருக்குது. இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. பார்த்தீங்கன்னா இந்த பார்டர்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீன். இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ், உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் பார்க்கும்போது எப்போ க கிடைக்குதோ உடனே நீங்கள் அப்போ வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate six seventy with free shipping. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். எல்லாரும் லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.